மகளின் திருமணத்திற்கு ரூபாய் 240 கோடி செலவு செய்த கோடீஸ்வர தந்தை, உலகின் பணக்கார மருமகன் இவர்தான். அமித் பாட்டியா மற்றும் வனிஷா மிட்டலின் திருமணம் ரூபாய் 240 கோடி செலவில் பிரம்மாண்டமாக நடந்தது. 10,000 விருந்தினர்கள் கலந்து கொண்ட இந்த திருமணத்தில் ஷாருக் கான் மற்றும் கைலி மினாக் போன்ற பிரபலங்களும் கலந்து கொண்டனர். அமித் பாட்டியா மற்றும் வனிஷா மிட்டல் திருமணம் உலகின் மிக விலையுயர்ந்த திருமணங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த திருமணம் 2004இல் நடந்தது. இந்த திருமணத்தில் லக்ஷ்மி நிவாஸ் மிட்டல் தனது மகளுக்கு எந்த குறையும் வைக்காமல் தனது மகள் மற்றும் மருமகனுக்கான பாரிஸில் 6 நாட்கள் பிரம்மாண்டமாக விழாவை ஏற்பாடு செய்திருந்தார். இந்த திருமணத்திற்கு சுமார் 240 கோடி செலவிடப்பட்டுள்ளது. இது அந்த காலத்தின் மிகவும் விலை உயர்ந்த திருமணமாகவும் அமைந்தது. அது மட்டுமின்றி உலகம் முழுவதிலும் இருந்து 10,000 விருந்தினர்கள் கலந்து கொண்டதன் மூலம் இந்த திருமணத்தின் பிரம்மாண்டத்தை மதிப்பிடலாம். திருமணத்தின் உணவு மற்றும் பானங்களை இந்தியாவின் பிரபல சமையல் கலைஞர் முன்னா மகாராஜ் ஏற்பாடு செய்திருந்தார். இந்த திருமணத்திற்காக பிரான்ஸ் நாட்டிற்கு விசேஷமாக அழைத்து வரப்பட்டார். பாலிவுட்டின் பாஷா ஷாருக் கான் மற்றும் ராணி முகர்ஜி ஆகியோரும் இந்த திருமணத்தில் நடனமாடினர். மற்றும் இந்த திருமணத்தில் சர்வதேச பாப் நட்சத்திரம் கைலி மினாக் கூட கலந்து கொண்டார். 1 மணி நேர நடிப்புக்கு ரூபாய் 1 கோடியும் வசூலித்துள்ளார். மேலும் அமித் பாட்டியா ஒரு பிரிட்டிஷ் இந்திய தொழிலதிபர். இவர் கோடீஸ்வர ஸ்டீல் தொழிலதிபர் லக்ஷ்மி நிவாஸ் மிட்டலின் மருமகன் ஆவார். அமித் பாட்டியா தனது ஆரம்ப கல்வியை டெல்லியில் பயின்றார். பின்னர் உயர்கல்விக்காக பிரிட்டனுக்கு சென்றார். அவர் நியூயார்க்கில் மெரில் லிஞ்ச் மற்றும் மோர்கன் ஸ்டான்லி போன்ற பெரிய நிறுவனங்களில் தனது வாழ்க்கையை தொடங்கினார். மேலும் அமித் பாட்டியா ஐபே கேபிட்டலின் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குனர் ஆவார். இது முன்பு வால்மீன் முதலீடுகள் என்று அழைக்கப்பட்டது. அவர் மேற்கு லண்டன் கால்பந்து கிளப் குயின்ஸ் பார்க் ரேஞ்சர்ஸ், அதாவது QPR FCயின் இணை உரிமையாளராகவும் உள்ளார். அவர் ரியல் எஸ்டேட் மற்றும் தொழில்நுட்பத்தில் பல வணிகங்களையும் கொண்டுள்ளார். அவர் சாமிக்ஸ் கேபிட்டலின் நிறுவன பங்குதாரரும் ஆவார். சாமிக்ஸ் கேபிட்டல் என்பது சொத்து முதலீட்டு நிதி. அது மட்டுமின்றி அமித் பாட்டியா ஒரு ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார். அவர் ஹேப் கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ் நிறுவனத்தின் செயல் தலைவராகவும் பணியாற்றினார். பிற்காலத்தில் பிரிட்டன் குழுமம் இந்த நிறுவனத்தை கையகப்படுத்திய போது அவர் பிரிட்டன் குழுமத்தின் நிர்வாகமற்ற தலைவராக ஆனார் மற்றும் கார்ப்பரேட் பைனான்ஸ் மற்றும் பிரைவேட் ஈக்விட்டியில் 20 ஆண்டுகளுக்கும் மேலாக அனுபவம் உள்ளவர். அமித் பாட்டியா மற்றும் வனிஷா மிட்டலுக்கு 3 குழந்தைகளும் உள்ளன. ஆனால் அவர்களுடைய குழந்தைகள் பற்றிய தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. லட்சுமி மிட்டலின் மொத்த சொத்து மதிப்பு சுமார் $19.2 பில்லியன் என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் அவர் உலகின் பணக்காரர்கள் ஒருவராகவும் இருக்கிறார். 2005ஆம் ஆண்டில் போர்ப்ஸ் அவரை உலகின் மூன்றாவது பணக்காரர் என்று அறிவித்தது. 2015ஆம் ஆண்டில் தி சண்டே டைம்ஸ் அவரை ஆண்டின் சிறந்த வணிக நபராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டது. டைம்ஸ் பத்திரிகை அவரை டைம் 100 பட்டியலிலும் சேர்த்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.